Nediyon வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பாலையம்பட்டி ஜமீன். பாலையம்பட்டி ஜமீனானது ராமநாதபுர சேதுபதி மன்னர்களின் 14 ஜமீன்களில் ஒரு பிரிவாக இருக்கின்றது. அவர்களின் வழியினர் பரம்பரையினர் தான் இங்கிருந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். பர்வதவர்த்தினி என்ற ஒரு ராணியாரால் இந்த ஜமீனானது பிரித்து அவர்களின் வழியினருக்கு கொடுக்கப்படுகின்றது, அவர்களின் பிள்ளையினருக்கு கொடுக்கப்படுகின்றது. முதல் ஜமீனாக பொன்னுச்சாமித்தேவர் பதவியேற்கின்றார். இந்த ஜமீன் அமைவிடமானது அருப்புக்கோட்டையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பாலையம்பட்டி ஜமீனின் அரண்மனைகள் மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் 4 வழிச்சாலையின் கிழக்கு புறமாக இந்த ஜமீன் அரண்மனைகள் என்று காணப்படுகின்றன. என்று அரசாங்கத்தின் சொத்தாக அது இருக்கின்றது. பயிற்சி பள்ளியாக, ஆசிரியர் பயிற்சி பள்ளியாக செயல்படுகின்றது. இப்பொழுது நாம் அங்குதான் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் ஏராளமான குளங்கள் மற்றும் ஏரிகள் காணப்படுகின்றன. அதே போன்று செழுமையான ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. முன்பு பாலை மரங்கள் நிறைந்திருந்ததால் பாலையம்பட்டி என்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுகின்றது. இப்பொழுது அந்த ஜமீன் அரண்மனை அமைந்துள்ள இடத்தில்தான் நாம் நிற்கின்றோம். இந்த ஜமீனில் நான் ஏற்கனவே தெரிவித்தேன், முதல் தலைவராக பொன்னுச்சாமித்தேவர் வந்தார். அவர்களுக்கு 3 குழந்தைகள். அதுதான் பொன்பாண்டி துரைத்தேவர் என்ற 4ஆம் தமிழ் சங்கம் அமைத்தவரும் இவரின் மகன்தான். அதாவது 3வது மகனாக பாலவனத்த ஜமீன் அவருக்கு அளிக்கப்படுகின்றது. இந்த ஜமீனானது நீங்கள் பார்த்தால் கோட்டைச்சாமி தேவருக்கு அளிக்கப்படுகின்றது. இவர் முதல் மகனாக இருக்கின்றார். அதே போன்று இவர் தொடர்ந்து பொன்னுச்சாமி தேவரை தொடர்ந்து ஆட்சி புரிந்து வருகின்றார். ஏராளமான பணிகளை செய்திருக்கின்றார். ஆன்மீகம், அதே போன்று தமிழ், அதே போன்று வேளாண் தொழிலுக்கும் தொடர்ந்து இவர்கள் சேதுபதி வழியினர் பணியாற்றி கொண்டே வந்திருக்கிறார்கள். இவர் கோட்டைச்சாமி தேவர் இவர் முக்கியமாக ஒரு பணியை செய்தார். பென்னிக்குயிக்கு மிகப்பெரிய உதவிகளை, பொருள் உதவியை வழங்கி இருக்கின்றார். அங்கு சென்று அதாவது பெரியார் அணை கட்டுமான பணிகளை மேற்பார்வையிட்டிருக்கின்றார். அதே போன்று அவர்களுடன் எடுக்கப்பட்ட புகைப்படமும் என்று நமக்கு கிடைக்கின்றது. அதாவது அந்த பகுதியில் பென்னிகுயிக் மற்றும் அதே போன்ற அவர்களின் பொறியாளர்கள், அதை தொடர்ந்து ரயில்வே பொறியாளர்களும் அங்கு அவர்களோடு எடுக்கப்பட்ட புகைப்படமானது நமக்கு கிடைக்கின்றது. அதே போன்று அந்த புகைப்படத்தில் அரவ முதல ஐயங்கார் என்ற ஒரு தமிழ் அதிகாரியும் இருக்கின்றார். இவர் அங்கு மேற்பார்வையாளராக பணியாற்றி இருக்கின்றார். இவரின் மகன் ராமச்சந்திர தேவர். இவர் இங்கிலாந்தில் படித்தவர். இவர்தான் இந்த அரண்மனையை கட்டியதாக சொல்லப்படுகின்றது. இந்த அரண்மனையானது மிக அழகிய தோற்றத்துடன் கட்டப்பட்டிருக்கின்றது. கற்கள், சுண்ணாம்பு, மரம், அதே போன்று கடுக்காய், அதையடுத்து முட்டையில் உள்ள வெள்ளை கருவை கொண்டு மிக பழமையான முறையில், அதாவது தமிழரின் பாரம்பரிய கட்டிடக்கலை நுணுக்கத்துடன் இந்த அரண்மனையானது கட்டப்பட்டுள்ளது. இந்த அரண்மனையில் ஏராளமான ஜன்னல்களும் கதவுகளும் வைக்கப்பட்டுள்ளன. ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு எளிதாக சென்று விட முடியும். அதே போன்று தாழ்வாரங்களும் கட்டப்பட்டுள்ளன. தாழ்வாரத்துக்கான தூண்கள் மிக அழகிய வடிவில் கட்டப்பட்டுள்ளன. இந்த தாழ்வாரத்துக்கான மேற்கூரையானது மரங்களின் விட்டங்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று முதல் தளம் அனைத்து அரண்மனையின் மூன்று பகுதிகளிலுமே முதல் தளமானது அமைக்கப்பட்டுள்ளது. தாழ்வாரம் இவர்கள் அமைத்துள்ளதால் மிக அழகிய காற்று வரும் ஒரு பகுதியாகவும் குழு குழு என்றும் இந்த பகுதியானது, இந்த அரண்மனை பகுதியானது காட்சியளிக்கின்றது. அதே போன்று படிக்கட்டு அமைப்புகளும் மிக அழகிய ஒரு கலை நுணுக்கத்துடன் கட்டப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் அரண்மனையின் இரண்டு பகுதிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டு பகுதிகளில் ஒன்று அரண்மனையாக செயல்பட்டிருக்கின்றது, அது அலுவல் பணிக்காக. மற்றொன்று இவர்களின் குடும்பத்தினர் இங்கு வசித்து வந்திருக்கிறார்கள். அதாவது பாளையக்காரரின் குடும்பத்தினர் இங்கு தொடர்ந்து ஜமீனின் குடும்பத்தினர் வசித்து வந்திருக்கிறார்கள். மீண்டும் அதாவது மேலும் ஒரு பகுதி காணப்படுகின்றது. அது வசந்த மாளிகை என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது தங்கும் விடுதியாக செயல்பட்டிருக்கின்றது. இவர்களை சந்திக்க வரும் வெளிப்பகுதிகளிலிருந்து வெளியூரிலிருந்து வரும் நபர்கள் அங்கு தங்கியுள்ளார்கள், முக்கிய நபர்கள். அதே போன்று ஆங்கிலேயர்கள் மதுரையிலிருந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி என்று இந்த கிழக்கு கடற்கரை சாலை வழியாக அன்று சென்றவர்கள் நிச்சயமாக அவர்கள் இங்குதான் தங்கி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் இங்கு தங்கியதாகவும் பல ஆவணங்கள் வாயிலாக நமக்கு கிடைக்கின்றன. அதைத் தொடர்ந்து இந்த அரண்மனையானது 1950இல் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாடு சென்னை மாகாணம் இருந்த பொழுது அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகின்றது. அப்பொழுதிலிருந்து பெண்களுக்கான அடிப்படை பயிற்சி வகுப்புகள் இங்கிருந்து நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதியில் உள்ள கிராமப்புற பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் இது உதவி புரிந்திருக்கின்றது. Government basic training school of women, அதாவது GBTSW இங்கிருந்து செயல்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து 1986 பகுதிகளில் டெட் எக்ஸாமுக்காக இன்று இந்த பகுதியில் பயிற்சி வகுப்புகள் துவக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது NBE என்று சொல்லப்படும் பயிற்சி வகுப்புகள் இங்கிருந்து துவக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு 1989க்கு பிறகு தமிழக அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 7 கல்லூரிகளில் ஒன்றாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அதாவது மத்திய அரசிலிருந்து MHRD-இலிருந்து தரம் உயர்த்தப்பட்ட, அதாவது அங்கிருந்து அங்கீகாரம் பெற்ற 7 கல்லூரிகளில் மிக முக்கியமான ஒரு கல்லூரியாக இது செயல்பட்டு வருகின்றது. மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனமாக இது செயல்பட்டு வருகின்றது. அதாவது district institute of education and training சென்டராக இருக்கின்றது. மத்திய அரசின் NCTE approval, அதாவது அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக செயல்பட்டு இன்றும் வருகின்றது. இந்த அரண்மனையில் இருந்து நான்கு புறமும் பார்த்தால் மிக அழகிய தோற்றத்துடன் பசுமையான ஒரு போர்வை போர்த்திய பகுதியில் இந்த அரண்மனையானது மிக அழகிய கண்ணுக்கு குளிர்ச்சியான அதே போன்று பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இன்று உள்ள அரசாங்க கட்டடங்கள் கூட இவ்வாறான ஒரு அழகிய தோற்றத்துடன் இருப்பதில்லை. அதே போன்று வலிமையான ஒரு முறையிலும் இந்த அரண்மனையானது கட்டப்பட்டுள்ளது. இந்த அரண்மனையை அதாவது பல காலமாக அரசின் கீழ் வந்த பிறகு பழுது பார்க்கப்படாமல் பராமரிப்பு பணிகள் செய்யப்படாமல் ஒரு இடிந்து போகும் சூழலில் காணப்பட்டது. ஆனால் 2010க்கு பிறகு கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு 2020 காலகட்டத்துக்கு முன்பாக இந்த அரண்மனை முழுதும் பழுது பார்க்கப்பட்டு பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டு இன்றுள்ள நிலையில், அதாவது மிக அழகிய இந்த தோற்றமானது பராமரிப்பு பணிகள் செய்த பிறகு உள்ள தோற்றமாகும். அதன் முன்பு சிறிது பழுதுபட்டு இருந்தது. அதே போன்று அன்று அவர்கள் எவ்வாறு இந்த அரண்மனை கட்டினார்களோ அதே போன்ற கட்டட பயன்பாட்டு பொருட்களை, அதாவது கட்டுமான பொருட்களை கொண்டுதான் இந்த அரண்மனை மீண்டும் பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளன என்பதை நாம் இதை பார்த்தாலே தெரியும். நீங்கள் அதாவது இந்த காணொலி காட்சியின் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, இந்த காட்சிகளானது அவ்வாறு ஒரு அழகிய தோற்றம் இன்று பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்ட பிறகு நமக்கு கிடைக்கும் தோற்றமாக இது இருக்கின்றது. இந்த அரண்மனை முன்பு எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கின்றது, அதே போன்று இங்கு உள்ள யார் யாரெல்லாம் இங்கு ஜமீனாக இருந்தார்கள் என்பதை நாம் சில புகைப்படங்கள் வாயிலாக இப்பொழுது காண இருக்கின்றோம். இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது அந்த பழைய அரண்மனையின் தோற்றமும், அதே போன்று இப்பொழுது உள்ள அரண்மனை, அதாவது அரசின் கீழ் இருக்கும் பொழுது பயிற்சி பள்ளியாக செயல்படும் பொழுது அதன் உள்புற தோற்றத்தை தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது இன்று உள்ள மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு இன்றும் அன்று கட்டிய பாளையக்காரர்களின், அதாவது பாலையம்பட்டி அரண்மனையானது இன்றும் மக்களுக்கு பேருதவியாக, அதாவது பயிற்சி பள்ளியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கிருந்த ஆட்சி செய்த அந்த பாளையக்காரர்களும் தமிழ் மக்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் தமிழ் மொழிக்கும் அதே போன்று வேளாண் தொழிலுக்கும் மிகப்பெரிய அளவில் அவர்கள் பணியை செய்திருக்கிறார்கள், உதவியை செய்திருக்கிறார்கள் என்பது அவர்களின் அதாவது ஆவணங்களின் வாயிலாக நமக்கு இந்த செய்தியானது கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியானது இப்பொழுது முடிவரும் தருவாய்க்கு வந்துவிட்டது. நான் மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நான் பழனிக்குமார் மாடசாமி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.